அப்படியே ஓடுங்கடா.
வண்டி நிக்குமா?
ரெண்டா நிக்காதா?
எதுக்குடா எதுக்குடா நிக்கணும்? உனக்கு எதுக்குடா நிக்கணும்? நடந்து வாடா. சம்பளம் வாங்குறதில்ல, நடந்து வாடா. பஸ்ஸுக்கு வா போ. அவன் ரொம்ப பேசுனா போட்டு தள்ளிடுவான்.
வண்டி ஏறியாச்சு. கிட்டு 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 கிட்டுன்னு
சார் பின்னாடி பாருங்க. Welcome to Jeeva vlog, J R Jeeva vlog.
எங்களை போதும், எங்களே போதும்.
ஆமா, ஒரே நாள்ல ஃபேமஸ் ஆகும். என்ன எடுறா பேசுறது? நானும் அவனுங்களை எடுத்துட்டு இருக்கிறேன். எங்க ப்ரோ நீ எங்க இருந்து வந்த நீ? ஃபர்ஸ்ட் கரூர். கேமராமேன் சரியில்லை, மாத்துங்க. நான் பேசிட்டு இருக்கிறேன், உங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான்.
உங்களோட கேமராமேன்
அப்ப எனக்கு என்ன கஷ்டம்? நான் பேசுறது என்ன எடுக்க, உங்களை எடுத்துட்டு இருக்கிறான்.
வாங்குற நூறு ரூபா சம்பளம் இன்னைக்கு
நூறு ரூபா சம்பளம் கட்டிடுமே.
மாம்சே மாம்சே
இருநூறு ரூபா அப்படின்னா சத்யா நூறு ரூபா சம்பளம் வாங்குறான். நம்ம வீடியோ சொல்லிட்டு இருக்கிறான். நான் ஒரு டீம் கடை எடுக்கிறா பாருங்க, முந்நூறு ரூபா தான்.
கேரளா தான் கிட்டு கிட்டுன்னு போயிட்டு இருக்கிறோம். வீடு பாத்தீங்கன்னா
விட்டு கொடுத்து
வீட்டுக்கு வீட்டுக்கு இல்ல வராம வீட்டுக்கு ஈவெண்ட் யார் போறது?
ஆ கரெக்ட் தான்.
ஜீவனே சஞ்சய் வேற அவன் இல்லைன்னா ஈவெண்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். புதுசா வந்திருக்காங்கல்ல, எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கான்? நான் இல்லைன்னா ஈவெண்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்.
நல்லா இப்பதான் தூக்கு தெரிஞ்சு வருது.
வாடா வாடா வாடா, அடுத்து காமெடி வைங்க. சரியான ஆள் அவனுக்கு நீ.
ரஜினிகாந்த், விஜயகாந்த்.
சீஃப் கெஸ்ட் வேற சொல்றான், என்ன ஆர்டிஸ்டே தெரியாம உள்ள வரான். இவனை வச்சு நான் ஈவெண்ட் வேற பண்றேங்கிறாங்க. உனக்கு சம்பளமே தரக்கூடாது. எப்படி ப்ரோ உங்களை பத்தி எப்படி ப்ரோ எப்படி சொல்லலாம்? பாருங்க, ஓனருக்கே தெரியல என்ன.
சொல்லிட்டா இவனுக்கு எங்க டீமுக்கு சம்மந்தமே இல்லை. எதுக்கு வரானே தெரியல. அப்புறம் சொல்லுவாங்கல்ல, அது இப்படிதான். வரா,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
திங்கிறான், தூங்குறான், வேலை ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறான், ஆடவும் மாட்டேங்கிறான். ஆடுறான்னா ஆடவும் மாட்டேங்கிறான், படிறான்னா படிக்கவும் மாட்டேங்கிறான்.
ஆட வர சொன்னா, ஈவெண்ட்டுக்கு வர சொன்னா மசாஜ் பண்ண வரானே கேக்குறான். ஏன்டா தாய்லாந்து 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 இல்ல தாய்லாடு என்ன விற்கொண்டிலாடா?
தாய்லாந்து தான் போகணும். தாய்லாந்து
விற்கொண்டிலாடா
ஏத்துறாரு.
சேத்துறானே.
அதான் ஜனபாங்கெல்லாம் நூத்தி வாங்குறியா?
சரி கைஸ், என்ன பண்ணலாம்?
இப்ப என்ன பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு சின்னதா அப்படியே வைப் பண்ணிட்டு போக போறோம்.
சாங்ஸ் ப்ளே பண்ணலாம். என்னதான் ஒரு வைப்
ஹில்ஸ் ஏற வரலாம். அதுக்கப்புறம் அங்க ஹில்ஸ் பயங்கரமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஹில்ஸ்லடா, ஹில்ஸ் தான்.
ஏதோ ஒண்ணு
ஏய், படிங்கடா கேக்குறீங்களாடா?
சரி
செப்பல் தானே.
பரவாயில்ல, படிடா படிடா தரத்தலையே அடிச்சுக்கிட்டு இருந்தேடா, கேட்டியா?
சரி வா, உங்களுக்கு தான் பண்ணாலும் கொஞ்சமாவது அறிவு இருக்கு. ஒரு இங்கிலீஷ் அறிவாவது இருக்கு. இப்போ ஒரு நாய்கிட்ட கேக்குறேன், இப்ப அவன் தெளிவா சொல்லணும். ஹில்ஸுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு இங்கிலீஷ்ல.
நீ சொல்லு, நீ சொல்லு.
ஏ எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும்டா, அது கூட அவனுக்கு தெரியாது.
சரி,
இப்ப ஹில்ஸுக்கு இப்ப என்ன சொன்னேன் இல்ல, படிப்பறிவு இல்லாதனே படிப்பறிவு இல்லாத.
கேமரா மறைக்கிறது எங்களுக்கே தெரியுது.
ஏய் சைடு கேப்ல விஜயகாந்த் சொல்லி கொடுத்துட்டாரு ஹில்ஸுக்கு.
கேமரா மறைக்கிறது எங்களுக்கே தெரியுது.
அது கூட அந்த நாய்க்கு தெரியல, இவன் என்ன சொல்றான். மகளே சத்தியமா சொல்றேன், எந்த கோயில் வந்து நான் வேணா நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், சஞ்சய் பதினொன்னால ஃபெயிலு. அது எந்த சப்ஜெக்டே நம்ம தாய்மொழி தமிழ் சப்ஜெக்ட்லயே ஃபெயில் ஆனவன். உண்மையெல்லாம் அவனே இல்ல,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
உண்மையே இல்லையா அவனே இல்ல சொல்ற.
இது அனைத்துமே பொய்.
அவன்
சொல்லுவதெல்லாம் உண்மை.
மக்களே என்னோட அவனோட மார்க் ஷீட் ஜெராக்ஸ் என்கிட்ட இருக்கு, நான் அதை காட்டுறேன். அது இருங்க, அடுத்த வீடியோ வர வர உங்களுக்கு காட்டுறேன்.
போறேன் போறேன்.
பதினொன்னாவதுல ஃபெயில் ஆயிட்டு இந்த நாய்
எனக்கு அடிச்சு சாமி
எங்க தமிழைய விட்டு நாலு கிளி கிழிச்சதுல பையன் பீஸ் வாங்கிட்டு காலேஜ் போயிட்டான்.
கேட்டா டிகிரி போய்
சொல்லுவாங்க. உன் பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்றேன் இங்கிலீஷ்ல.
மேல தூங்கி இப்பதான் தக்காளி சோறு தின்னுட்டு வந்தான்.
அருமா பழக்கத்தை என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க. ஆல்ரெடி அந்த சாட்சி போட்டதே கேட்டாங்க, எதுக்குடா அப்படி சஞ்சய் அப்படி போட்டா போட்டுன்னு. இப்ப என்ன பண்றாங்க?
உன்னோட பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
காய்ஸ் ஒண்ணு சொல்லிட்டீங்களா?
சாமியே
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திறமை, எல்லாத்துக்கும் ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. ஆனா இவனுக்கு குசூர்ற தவிர எந்த திறமையும் இல்லை இவனுக்கு.
ஆமா,
எனி டைம் விடுறான். மூணு வேளை தின்னா நாலு வேளை விடுறான், நாலு வேளை தின்னா அஞ்சு வேளை விடுறான். ஒரு டைம் எக்ஸ்ட்ரா விடுறான். அப்பதான் மனுஷனா என்னன்னே தெரியல காய்ஸ்.
குசு, ஃபார்ட், கேஸ் இந்த மாதிரி வார்த்தைங்களை கேட்டாலே ச்சே, யாக், யோ அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி நடந்தாலும் சரி, சினிமாவில் வந்தாலும் சரி, கூடவே கெக்க புக்கேன்னு பயங்கரமாக ஒரு சிரிப்பும் வரும்.
என்ன பேசிட்டு இருக்கிறோம் அங்க எதையும் பார்க்கறது இல்லையா?
இல்ல இவன் மண்டை சூப்பர்ல எனக்கு இவன் மண்டை பார்க்க பார்க்க ஒரு டிஃபரெண்டா தெரியுது. ஏ திருப்பி
மண்டை என்னடா வர
கோழி சூத்தாட்டம். அது மட்டும் இவனுக்கு வர இன்னும் இன்னும் மண்டை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கட்டிங் பண்ண போறோம். பாருங்க, அப்ப கூட போறதா.
சரி மக்களே, போதும், டயர்டா இருக்கு. நான் ஒரு வழி போட ஆரம்பிக்கலாம். இதோட எங்க டிரைவர் இருநூத்தி பத்து கிலோமீட்டர், சாரி சாரி இருநூத்தி பத்து ஸ்பீட்ல போக போறாரு. இருநூத்தி பத்து ஸ்பீடு, ஸ்பீடு இல்ல ஸ்பீடு. வண்டி நாலு வீடு வந்து நாலு பக்கம் போகுது. ஓகே மக்களே, வழி போட ஆரம்பிக்கலாம். Ready song. காதல்னு சொல்லுறாங்க அனைவரும், காதல் ஒரு கண்ணா மூச்சு கதை வரும்.
அது பொண்ணு
ஜிப்கார்ல போடுறாங்க.
போல வந்து போகுது இந்த காதலு. காதல்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, தப்பு குறைஞ்சா தப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க. காதல் எல்லாமே ஒரு கண்ணாமூச்சி, நானும் பெண்ணுமே காணா போச்சு, காதல் தற்கொலை குறைஞ்சே போச்சு. உண்மை காதலே என்னடா உலகம் இது, எத்தனை கலகம், காதலே பாவம், இது யாருக்கு சாபம்? ஆயிரம் யானை பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரசத்தையும் பத்தி வைக்கும் புன்னகைக்கு கண்ணீருக்கோ வேறுபாடு ஏதுமில்லை. ஆனந்தமே நேர்முடிக்க
ஏ ஜீவனா விட்டீங்க. வாஜர் வாஜர் விடு.
நான் இருந்தா எங்க அம்மாக்கு நான் போன் போட்டுக்கிறேன். நான் இருந்தா எங்க அம்மாக்கு போன் போட்டுக்கிறேன் கடைசி ஒரு தடவை. மாவா நல்லா இருக்கியா? கடைசியா ஒரு தடவை நீ பாத்துக்க. நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் கடைசியா. இவரெல்லாம் கடைசி வாழ்க்கை அவ்வளவு முடிஞ்சு.
ஓனர் ஓனர் எல்ஐசி போட்டுக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
A few moments later.
எதுக்கு அப்படி பைத்தியக்காரனா ஆடிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. நாங்க அந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
வேற மாதிரி அந்த மாதிரி தரமான ஒரு சம்பவம் இனிமேல் தான் பார்க்க போறீங்க.
என்ன இடம்னா இந்த இடத்த நீங்க பார்த்து நீங்க பாத்தீங்கனாலே மெர்சல் ஆயிடுவீங்க. நல்லா அப்படியே அப்படியே நிக்க முடியாம நின்னுட்டு இருக்கிறேன்.
ஏ மறந்துடுவீங்க
அந்த மாதிரி நின்னுட்டு இருக்கிறேன். எங்கன்னா நாங்க நம்ம கேரளா ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆயிடுச்சு. இப்பதான் ஜஸ்ட் now reach ஆனோடனே ஒரு ஒரு வியூ பார்த்தேன். என்ன வியூ? வியூ பார்த்த உடனே எனக்கு கையும் நிக்கல, காலும் நிக்கல, உனக்கு என்ன நிக்கல?
தரமான வியூ. எனக்கு அப்படியே கிருகிரு கிரு கிருகிருன்னு வருதப்பா.
அதான் மக்களே, நான் சொல்ல விரும்பல, நீங்களா பாருங்க என்னன்னு. அப்படியே அந்த பக்கம் பாருங்களேன். இப்ப நாங்க இருக்கிற இடம் கேரளா. கேரளால
கேரளா ஹில்ஸ்.
கேரளா ஹீல்ஸ் இல்லடா, கேரளா ஹீல்ஸ் எல்லாம் தாண்டி வந்தாச்சு.
கேரளா ஹீல்ஸ் செருப்புடா.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஏய், இது என்ன ஊர்ரா?
மூணாறு.
மூணாரா? டேய் மூணாறுல ஊர் சொன்னாங்கடா.
ஏய், மூணாறுல இல்லடா, மூணாறு எழுபது கிலோமீட்டர்.
மூ ஊர் சொன்னாரு. நம்ம
மூணாருக்கு முன்னாடி,
மூணாருக்கு முன்னாடி.
மூணார் கேரளா. இப்ப எங்க நாங்க எங்க பாத்தீங்கன்னா கேரளால மூணாறுல இருக்கோம்.
ஏன் கேமரா இருக்கு தெரியுது?
கேரளால மூணாறுல இருக்கோம் நாங்க.
அதானே
இப்ப ஈவெண்ட் அங்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த சவுண்ட் கேட்டே இருப்பீங்க. என்னன்னா நம்ம கேரளா கோல் அடிக்கிறாங்க. அதுலதான் கொஞ்சம் வைபாயி ஆடிட்டு ரெண்டு பேரு.
வாழ்க்கையில ஒரு நாளாச்சு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து
ஒரு நாளாச்சும் இவன மாதிரி இருக்காதீங்க.
சீரியஸா நீங்க சாவறதுக்குள்ள இந்த வீடியோ பாக்குறீங்க யாரா இருந்தாலும் சரி, சாவறதுக்குள்ள இந்த இடத்துக்கு வந்து பாருங்க.
என்ன மாதிரி வேணா இருங்க, ஆனா இவன மாதிரி இருக்காதீங்க.
நாங்களே வண்டியில வர்றப்ப ஐயோ இந்த இடம் மாதிரி இந்த இடத்தெல்லாம் பார்க்காம செத்துருவோமா தான் நினைச்சிட்டு வந்தோம்.
ஆனா இன்னும் சாகல.
ஆனா இன்னும் சாகல.
வேற லெவலு,
போறப்ப கண்டிப்பா செத்துருவோம். அது என்னன்னு டீட்டெயிலா சொல்றாங்க, கண்டிப்பா செத்துருவோம்.
வேற லெவலு.
வீடியோல இந்த வீடியோல பாப்பீங்க நீங்க.
இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமா இப்ப இந்த வீடியோ எல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான்.
ஏன்னா போற வழியில எங்க செல்லு நாங்களே எங்க கிடக்குறோம்னு தெரியல. ஏன்னா எங்க சாமி ஐயப்ப சாமி ஒண்ணு பண்ணாரு இன்னைக்கு.
டிரைவர் நாமக்கல் உசுரோட போனா பிளாக் கண்டிப்பா தொடரும்.
எங்க போறோம்?
இல்லை என்றால்
கண்டிப்பா இந்த வீடியோ வந்துச்சுன்னா நினைச்சுக்கோங்க, நாங்க வந்தவங்க நாங்க எல்லாருமே உசுரோட இருக்கணும்.
போய்கிட்டு
சப்போஸ் வீடியோ வரலைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு நினைச்சிருங்க.
வாங்க, வரைக்கும் போய் பாப்பாங்க.
ஆனா ஒரு நாளாச்சு வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து சீரியஸா மக்களே கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க வந்துருங்க.
வாழ்க்கையை என்ஜாய் பண்ண
ஒரு நாளாச்சும் கேரளா வந்துருங்க. எப்படியாவது பஸ் காசு இல்லாம சொல்லுங்க, நான் கூட அனுப்பிடுறேன். பஸ் காசு போட்டாலும் மறக்காம அங்க வந்துருங்க.
பத்து ரூபாய்க்கு பிச்சை எடுத்துட்டு தண்ணி.
ஏய் மக்களே சும்மா வாங்க மக்களே, அப்படியே பேசிட்டே போலாம் வாங்க.
வாங்க.